ஓகேவா? ஹாய் மக்களே, பாருங்கள், நான் ஊருக்கு வந்துட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ ஒரு பழம் ஒன்று நான் பூலாம் பூத்துருக்குது, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டினேன். முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தா சொல்லி தெரிஞ்சிருப்பேன், நான் வந்து சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் மறுபடியும் நான் வந்து அதை பழம் பழுத்தா காய் காய்ச்சா நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இப்போ வந்து நான் அந்த பழத்தை பறிக்க போகிறேன், ட்ரை பண்ணுறேன், எட்டுதான்னு பார்ப்போம். இருங்க. ஐயோ, ரொம்ப பெருசு. எட்டலைங்களே. ஆ, எட்டிடுது. ஐயோ கொட்டுது.
கொட்டுறதுக்கு முன்னாடி பாருங்க.
சாத்தும் போதே கொட்டுதுங்க.
அவ இருக்க பாருங்க பாருங்க.
பாக்கெட்டில் வச்சுக்கிட்டோமா?
சாப்பிட்டு பாருங்க, உடனே சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
இதான் அந்த பழம். சாப்பிட்டு பார்க்குறேன். செம்ம ஸ்வீட்டாக இருக்குது. இருங்க, எட்டரை வரைக்கும் பறிக்கிறேன். போதும் நம்மளுக்கு. இங்க பாருங்க, இங்கே பாருங்க, மேலெல்லாம் பாருங்களேன், மேலே நிறைய இருக்குது மஞ்சள் கலராக. இங்கே கட்டுங்க, இங்கே கட்டுங்க. ஆ, பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது அந்த பழம். கொஞ்சம் புளிப்பும் ஸ்வீட்டும் கலந்த மாதிரி இருக்குது. இந்த பேர் வந்து மீராபாயா, மீராபேல்லாம்.
மிராபெல்.
மீராபேல்னா அழகான பழம்னு நினைக்கிறேன்.
இந்த நம்ம ஊர் புரின்ல சின்னதில்
இது ஆல்போட பழம் மாதிரின்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில், அதான் ப்ரீன்னு சொல்கிறாங்க இங்கே.
அது இது ப்ளம்ஸ் மாதிரி.
இது ப்ளம்ஸ் மாதிரியாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க அடுத்தது பார்ப்போம். கட் பண்ணி.